நவம்பர் பத்துல உங்களுக்கெல்லாம் தெரியும், டெல்லி செங்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷன்ல கார் குண்டு வெடிச்சு அப்பாவி ஜனங்க இறந்து போனது. அது ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு தெரியாத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் மத்திய அரசு அது ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு முடிவுக்கு வந்து அறிவிச்சாங்க. அதுல நேற்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் இறந்திருக்காங்க. தாக்குதல் சமயத்தில் ஒன்பது பேர் இறந்ததா சொல்லப்பட்டது. காயமடைஞ்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த மேலும் அஞ்சாறு பேர் இறந்திருக்காங்க. இதுல மிக மோசமான ஒரு செய்தியும் இருக்கு. எப்படின்னா, வருந்தத்தக்க விஷயம், இந்த குண்டு வெடிப்புகள் எல்லாம் முன்கூட்டியே மத்திய உளவுத்துறை கண்டுபிடிச்சிருச்சு. இப்படி ஒரு சதி செயல் நடந்துகிட்டு இருக்கு, இது நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருச்சு. அதனுடைய அடிப்படையில பரிதாபாத்தில் இருக்கக்கூடிய சில நபர்களை கைது செஞ்சு அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்த கார்களை பரிசோதிச்சப்போ கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோ மூணு டன் எடையுள்ள வெடிமருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி கைப்பற்றப்பட்ட மருந்துகளுடைய ஒரு பகுதியை தான் இந்த திட்டம் தோல்வி அடைந்து விடும் அப்படின்னு தெரிஞ்ச தீவிரவாதி டெல்லியில அவசரமா காரை எடுத்துட்டு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம எப்படியாவது ஒரு தாக்குதலாவது நடத்தி அதுல பல பேரை கொன்னுடணும் அப்படிங்கிற முனைப்புல அந்த கார் வெடிக்க வச்சு தானும் இறந்து போன தற்கொலைப்படை தாக்குதலா மாத்திட்டான்.